ஓம் சக்தி. சிரம் தாழ்ந்து அன்னையை நினைத்தால் கரம் தாழ்த்தி கைங்கரியம் செய்திடுவாள். வாழ்க்கையை மாற்றி அமைக்க படைத்தவளுக்கு ஒரு நொடி போதும். வாழும் வாழ்க்கையை சிந்தித்து வாழுங்கள். ஒவ்வொரு அனுபவமும் வாழ்க்கையை சீர்திருத்திக் கொள்ள அன்னை நமக்கு கற்பிக்கும் பாடம். கேட்பதெல்லாம் கொடுத்துவிட்டால் பூமி தாங்காது. ஆகையால் ஆதிபரா சக்தி சில வேண்டுதல்களை ஏற்றுக்கொள்வதில்லை. அன்னையின் கண்களுக்கு அற்பமானது என்று எதுவும் இல்லை. உன் கண்களுக்கும் அற்பமானது என்று எதுவும் இருக்க வேண்டாம். பெற்ற சாபத்தை அனுபவித்தே ஆகணும். செய்த தவறுக்கு தண்டனை கிடைத்தே தீரணும். இது அன்னையின் தீர்ப்பு. வருவதையும் போவதையும் சேமிக்க சித்தத்தில் இடமில்லை. சித்தமெல்லாம் அன்னை பராசக்தியின் நினைப்பு. பார்ப்பவன் என்ன நினைப்பான் என்று பயத்துடன் வாழாதீர்கள். படைத்தவள் என்ன நினைப்பாள் என்று பயந்து வாழுங்கள். அன்னையே, ஆதிபரா சக்தியே, எத்துன்பத்தையும் பிரசாதம் போல் ஏற்றுக்கொள்வேன். கொடுப்பதும் எடுப்பதும் நீயாக இருப்பதால் என் திருவடியை நினை. அதுவே உன் கடமை, மற்றவை என் கடமை. ஓம் சக்தி. ஆன்மா என்னும் பாத்திரத்தை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். உங்கள் மனத்தில் எப்போதும் ஆன்மீக அலைகளே எழுந்தபடி இருக்க வேண்டும். வாழ்க்கை வசதி, பந்த பாசம், குழந்தைகள் என்கிற ஆசை அலைகளே தோன்றியபடி இருந்தால் ஆன்ம அலைகள் எடுபடுவது இல்லை. ஊருக்கு ஒரு ஆன்மீகவாதியும் வீட்டிற்கு ஒரு ஆன்மீகவாதியும் உருவானால் மட்டும் போதாது. எல்லோருமே ஆன்மீகவாதியாக மாறினால்தான் நாட்டில் அமைதி கிடைக்கும். இரண்டு மனங்களும் ஒன்றுபட்டால்தான் அமைதி கிடைக்கும். நாளைய உலகம் ஆன்மீக உலகம் என்று ஆரம்பத்திலிருந்தே சொல்லி வருகிறேன். அதற்கு ஏற்ற சூழ்நிலைகளையும் வளர்ச்சி பணிகளையும் நீங்கள் திட்டமிட்டு செய்ய வேண்டும். கலியுகம் என்றால் சனியுகம் என்று பொருள். கலியுகம் காதல் யுகமாக மாறிவிட்டது. கலியுகம் சனியுகமாக மாறிவிடக்கூடாது. சக்தி யுகமாக மாற வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.